கிலோவான்னு பாரு. ஏன் வீடியோ எடுத்துட்டு இருக்கல?
நான் எடுத்துக்கல.
அப்படியே அப்படியே எடு, உன் சேனலுக்கு போட்டுக்கலாம்.
ஆஹா.
ஏன்னா இது எங்க இதுல உடையுங்கிறியா?
ம், நான் பார்த்து எடிட் பண்ணி போட்டுக்கிறவேல.
அதுக்கு எதுக்கு?
நீ சவுண்டு க கம்மி பண்ணிரு, எடுக்கு வேணும்.
நூடுல்ஸ் வந்து பத்து பாக்கெட் நூற்றி முப்பது ரூபா.
ம்
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பாக்கெட் நூடுல்ஸா? என்ன ரெண்டு பாக்கெட்டு பாருங்க. என்ன லென்த் வீடியோவா எடுல, போட்டுக்கலாம் யூடியூப்ல.
ம் சரி போடு.
வாட்ச் அவர் அடிக்கணுமா வேணாமா? ஒன்று ரெண்டு இல்லை, அது என்ன ரெண்டு.
ம்
பச்சை பட்டாணி, பச்சை பட்டாணி எங்கே இருக்குது? பச்சை பட்டாணியை காணோம், மிஸ் பண்ணிட்டேனா? ஆ, கார்த்தி மாமாவுக்கு பிடிச்ச பச்சை பட்டாணி கிடச்சிருச்சு. பாசிப்பருப்பு எவ்வளோ இது? அரை கிலோ பாசிப்பருப்பு. இது பா அச்சோ துவரம் பருப்பு போட்டாங்க. ஆ, துவரம் பருப்பும் வாங்கிட்டல, மிஸ் பண்ணாமல். பாசிப்பருப்புக்கு அப்புறம் கடலப்பருப்பு. கடலப்பருப்பு எங்கே இருக்கு? கடலப்பருப்பு, ஆ கடலப்பருப்பும் வாங்கிட்டல, மிஸ் பண்ணல மாமாவுக்கு.
ம்
அப்பளம் அப்பளம், ஐயோ அப்பளத்தை காணோம். உண்மையிலே அப்பளம் மிஸ்ஸிங்க்கா.
ஆஹா, அப்பளக்கட்டு இருந்துச்சு, நான் பார்த்தேன்.
ஆ இல்லை.
பெரிய கட்டு தானே வாங்கினேன்?
ஆ
ஆ, அப்போ இருக்கு. அந்த இருக்கு வரும் கால் பக்கத்தில்.
எங்கக்கா?
அந்த இருக்கு வரும், தொட தொட தொட. ஆ,
ஏ அப்பளமும் மிஸ் பண்ணலையாக்கா?
நான் பார்த்தேன்.
அப்பளம் எவ்வளோ போட்டிருக்கு? அது எவ்வளோ போட்டிருக்கு? கரெக்டாக தான் போட்டிருப்பாங்க. என்ன பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலை வாங்கியாச்சு.
ம்,
உளுந்து உளுந்து, அடி பாவி, ஏன் உளுந்து எங்கடி?
அது பேர் பொட்டுக்கடலையா?
ஏய் இட்லிக்கு ஊற போட்டுடி, நைட்டு ஊற போட்டு காலைல ஆ உளுந்து இருக்குது.
இன்னைக்கு ஊறப்பட்டுறேன். காலைல ஆட்டணும். ம்,
துவரம் பருப்பு ஒரு கிலோ.
ஒரு கிலோ. ம்,
டெய்லி சாம்பாருக்கு, இட்லி சாம்பாருக்கு அதுக்கும் உதவும்.
ஓகே.
இது என்னது?
நீ வச்சிருவ தானே சாம்பார்?
நான் எல்லாமே நான் என் புருஷனுக்கு நான் தான் வச்சு கொடுப்பேன். ரவா எங்கே இருக்குது?
ம், எதுக்கு அது?
இங்கே பாரு ரவா.
உப்புமா உப்புமாவுக்கா?
ரவாவா? ரவா உப்புமா செஞ்சு கொடுப்பேன். டெய்லியும் ஒன்றே சாப்பிட மாட்டேன். அதில் காலையில் டிஃபனு, நைட்டுக்கும் டிஃபனு தான்.
ம்
ஒரு நேரம் தான் சோறு கொடுக்கணுமா?
ஆ
வெள்ளை பட்டாணி பாவம் இல்லை மனுஷன்.
ம்,
தட்டைப்பயிறு, தட்டைப்பயிறு பிடிக்கும்னு சொன்னீங்களா நீனு?
பிடிக்கும் சாப்பிடியான்.
தட்டைப்பயிரா? சேமியா இரநூறு ப்ளஸ் இரநூறு. அது அங்கே போயிட்டா. வெல்லம்ல, வெல்லம் இங்கே எடுத்து வச்சேன். ஓகே. அடுத்து ஜீனியில், ஜீனி பாரில் ஒரு கிலோவில் எவ்வளோல ஜீனி போட்டிருக்காங்க? ஜீனி நாற்பத்தி நாலு ரூபா சொன்னல, நான் கரெக்டாக சொன்னேன். எங்கள் ஊரில் நாற்பத்தி நாலு ரூபா கிலோன்னு. அதே தான் இங்கேயும். இங்கே கால் கிலோ பாஞ்சு ரூபா.
ம்
அப்புறம்னா ஒரு கிலோ எவ்வளோ? அறுபது ரூபா வருது. அரை கிலோ முப்பது முப்பது அறுபது எங்கே இருக்குது?
ம்
நாற்பத்தி நாலு ரூபா எங்கே இருக்குது? பாஞ்சு ரூபா கூட போகுது. காசு பார்க்க கூடாதுல்ல.
ம்,
புத்திசாலியாக பொம்பளைங்க பொழைக்க கற்றுக்கணும். எங்களை பூண்டு.
இதெல்லாம் ஓடி ஓடி போய் வாங்கிட்டு வந்து அந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்குள்ளே போய் என்ன?
ஆமாம்,
இல்லை, எனக்கே மல்லிகை கடை தெரியாதுல. எனக்கே சூப்பர் மார்க்கெட், அந்த தமிழ்நாடு சூப்பர் மார்க்கெட் ஒன்று தான் தெரியும்.
வேர்க்கடலை பருப்பு வேர்க்கடலை சட்னி வச்சு கொடுக்க மாமாவுக்கு.
ம்.
இல்லை பொட்டுக்கடலைன்னா ரெண்டு இது ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கேன்.
இது பேர் பொட்டுக்கடலையா?
நான் அப்படி தான் சொல்லுவேன்.
பொரியல்ல.
பூண்டு நூறுரூவா, இது கால் கிலோ நூறுரூவா. ஐயோ இஞ்சி வாங்கலை, இஞ்சி இருக்கா?
நூறுரூவாயா? இஞ்சி இருக்கு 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 இஞ்சி எல்லாம் இருக்கு.
அது மட்டும் தானே மிஸ்ஸிங்.
ஏன்னா அவன் வேலுக்கு வந்து கார்த்திக் வந்து இஞ்சி டீனா ரொம்ப பிடிக்கும்.
ஆ இங்கே பாரு, மாமாவுக்கு ப்ரூ தூள் ரெண்டு ரூபா தூள் செட் ஆக மாட்டேங்குதுன்னு மாமாவுக்கு ப்ரூ தூள் பேக்கெட் வாங்கினது.
இஞ்சியாக தான் அதில் தட்டி தட்டி போடுவேன்.
அந்த டப்பியில் கேட்டாரா இல்லை என்னோட இது நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்கு.
ஆ
ம் பாரு, நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா இது.
கரெக்டு.
டப்பா இருக்கா கொட்டிக்கிற மாதிரி?
எல்லா டப்பாவுமே வச்சுருக்கேன். இது எல்லாமே போடுறதுக்கு டப்பா வச்சுருக்கேன்.
இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு டப்பா போடுமா மாமா வந்தானே உட்காந்து எல்லாத்தையும் அடுத்து கொட்டுவோமா?
ம். ஆ நீயும் அவனும் கொட்டுங்க. ம்.
இங்கே பாரு, புளியில புளி இருக்கா?
புளியெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
புளிக்கு பானை இருக்கு, அதில் போட்டு.
புளி இருக்கா இல்லையா?
புளிக்கு டப்பாவா?
ஆ புளி வீட்டில் இருக்கான்னு கேட்ட குழம்பு வைக்க எனக்கு தெரியும் இருக்காதுன்னு.
ஆ இருக்கு. இல்லை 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 இல்லை. ம்.
ஏன்னா நான் மாமாவை அவ்வளோ லவ் பண்ணுறேன், அவனை மட்டும் லவ் பண்ணுறேன். நான் அவனுக்கு உண்மையாக தான் இருக்கேன். ஆனால் மற்றவங்க எப்படி சொல்கிறாங்களோ அவன் என்னை விட்டு கொடுக்காம இருக்கான்ல, அது எனக்கு போதும்.
இதெல்லாம் எவ்வளோ ஆச்சு இந்த காய்கறி?
ம் இது எல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா மளிகை ஜாமான் காயோடு சேர்த்து மூணாயிரத்தி ஐநூறுரூவா போயிட்டு வந்ததோடு சேர்த்து.
ஒரு ஓ ஓகே.
அங்கே பாரு காட்டு கறி வேற மறந்தாச்சு.
ஆமால கறி கறி
கறி மறந்து இங்கே பாருங்க, இது பழங்கள் வேற மறந்தாச்சு. அங்கே கறி இருக்குது, கறியோட சேர்த்து மூணு ஐநூறு.
கறி. ம்.
கறியே மறந்துட்டோம்ல நம்ம.
ஆமாம் ஆமாம் போட்டாச்சு அந்த.
ஆ
ஓகே.
இது ஒரு ரெண்டு, அது மளிகை கடை ஒரு ஆயிரம், மூணாயிரம்.
ம். புதினா எழுபது ரூபாய்க்கு.
பழங்கள் ஒரு இரநூறு, மூணு இரநூறு. கறி ஒரு இரநூறு.
ம்.
இங்கே இல்லை இது மளிகை ஜாமான் ரெண்டாயிரம்ல.
ம். ஆ.
காய்கறி கடை தேங்காயோட தேங்காயோட சேர்த்து ஆயிரம் ரூபாயில் மூவாயிரம் ரூபாயில்.
ம்.
இது ஒரு இரநூறு பழங்கள், மூவாயிரத்தி இரநூறு.
ம்.
கறி ஒரு இரநூறு, மூவாயிரத்தி நானூறு.
ம். ம்.
பஸ்ஸுக்கு வந்தது இப்போ போனதோட சேர்த்து லக்கேஜ் போனதோட மூணு ஐநூறு. வந்தோன்னா சொல்லி என் புருஷன்ட்ட முதல்ல ஃபோன் அடி அவனுக்கு.
சொல்.